Live update. Muthukumaran Bigg Boss வந்து ஒரு பக்கம் டார்கெட் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் வந்து நல்லா டார்கெட் பண்ணுங்க நல்லா டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லினும் மஞ்சரியும் Bigg Boss வந்து பூஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Bigg Boss என்ன சொல்கிறாருன்னா, Muthukumaran நீங்கள் இப்படி வந்து விட்டு கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கதை திறக்கிறேன், நீங்கள் பாட்டில் வந்து வெளியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசுகிறாரு. ஒரு ஐநூறு பேர் நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டில் விட்டு கொடுத்துருக்கீங்க, இப்படி நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா என்ன கதை கதை திறக்கிறேன் கிளம்புங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ஸாக பேசியிருக்காரு. இதில் மிகப்பெரிய தவறு பண்ணது யார் தெரியுமா? மஞ்சரி தான். அப்படியே பூஸ்ட் பண்ணுது அவரை வந்து. ஆமாம் Muthukumaran நீ எதுக்கு விட்டு கொடுத்த, ஏன்டா விட்டு கொடுத்த, கேவலமாக இருக்குடா, கேவலமாக விட்டு கொடுத்தடா இது. ஆனால் வந்து Muthukumaran என்ன சொல்கிறான், விளக்கம் கொடுக்க அப்படின்னா, இல்லை நான் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன், நான் வந்து விட்டெல்லாம் கொடுக்க கிடையாது, நான் வந்து வாண்டடாக இருந்தால் நீ ஜெயிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டெல்லாம் கொடுக்கல, நான் வந்து அவங்கள எப்படி தடுக்கலாம் எப்படி டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நின்றுட்டு இருக்கும்போது அப்படி வந்து பவித்ரா தூக்கி போட்டாங்க. அவங்க அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சே எதிர்பாராத விதமாக அப்படி வந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்கு விளக்கம் கொடுக்குறாப்புல. அதான் வந்து சவுண்டும் சொல்லியிருக்கோம். அதை அவன் தான் சொல்லணும், விட்டு கொடுத்தானா விட்டு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி. ஆனால் பவித்ரா வந்து அதை பிராண்ட் பண்ணுறா, ஏன் விட்டு கொடுத்தா, சி ஏன் விட்டு கொடுத்தா, இப்படி வந்து விட்டு கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து Bigg Boss கேட்குறாரு. விட்டு கொடுத்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி, ஆமாம் Bigg Boss விட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்ல, உடனே அதை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஏன்டா இப்படி பண்ணுற, நீ ஏன்டா இப்படி விளையாட, ஏன்டா விட்டு கொடுக்குற, விளையாட வேண்டியதானா விளையாட வேண்டியதானா அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, அந்த Bigg Boss ஆல்ரெடி டென்ஷனாக உட்காந்துருக்காரு. இப்போ உங்களுக்கு வந்து நான் கேப்டன் கிடையாது, நாமினேஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெளியே போங்கடான்னு டென்ஷனாக உட்காந்துருக்காரு. அப்படியே அவருக்கு பூஸ்ட் ஏற்றி விட்டு எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி கேவலமாக விளையாடாதீங்க Muthukumaran, கேவலமாக விளையாடாதீங்க. Soundharya சொல்லுவாங்கல்ல இந்த மாதிரிலாம் அந்த பாடி லாங்குவேஜாக கண்டாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து இதில் கேடுகட்ட செயலை செஞ்சது யார் தெரியுமா? இந்த மஞ்சரி தான். இந்த விஷயத்தில் வந்து Muthukumaran மேலே தப்பு இல்லை, நம்ம ஓப்பனாக சொல்லிடலாம். என்னடா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்க, நம்ம முத்துக்குமரனுக்கு வந்து எதிராக பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த விஷயங்களில் Muthukumaran செஞ்சது தப்பு கிடையாது. ஏன்னா அவன் சொல்கிறான் நான் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன், நான் வந்து குழம்பிட்டேன், எப்படி இது பண்ணுறதுன்னு அவன் சொல்கிறான், அவ்வளோதான். அவன் வந்து மன்னிப்பு கேட்டால் என்ன பண்ணிட்டான்? ஆனால் ஒரு பக்கம் பிபி டார்கெட் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் கூடயே இருந்து குழியை பறிக்கக்கூடியது இந்த மஞ்சரியும் ஜாக்லினும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.